Tamilnadhiயினுடைய அன்பு சொந்தங்களே, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறோம்.
பொன்மனச்செம்மலுக்கு அரசியல் பயிற்சி என்பது அரசியலுக்கு வந்தால் இவரால் சக்சஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கண்ணோட்டம் இருந்தது. ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, 1952 53 அவருக்கு அரசியல் பயிற்சி இருக்கிறது. அவர் அந்த 30கள் காலகட்டத்தில் ஒரு தேசியவாதியாக கதர்ச்சட்டை அணிந்தவராக காந்திய ஈடுபாடு, கதராடை தான் உடுத்துவார். அப்படிப்பட்ட நிலையிலிருந்து 50களிலே இந்த திராவிட அரசியல்ல பயணிக்கிறார். திராவிட அரசியலுக்கு வந்ததுக்கு பிறகு அவர் எதிர்கொண்ட 1957, 62, 67, 71 இந்த 4 தேர்தல்களிலும் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவதற்கு, 67 வெற்றி பெற்ற ஆட்சி அதிகாரத்திற்கு திமுக வருவதற்கு நம்முடைய மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களுடைய பங்களிப்பு நிறையவே உண்டு. இதை பேரறிஞர் அண்ணா அவர்களே ஒப்புக்கொண்டார். மரியாதைக்குரிய திரு எம்ஜிஆர் அவர்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடைத்த ஒரு மாபெரும் சொத்து என்றே பேசியிருக்கிறார். அதனாலதான் அவரு 58, 59 காலகட்டங்களில் நாடோடி மன்னன் வந்து அந்த வெற்றி விழாவில் பேசுகிற போது மரத்திலே கனி ஒன்று பழுத்து தொங்கியது, என் மடியில் விழாதா என் மடியில் விழாதா என்றோரும் ஏங்கி இருக்க அந்த கனி என் மடியிலே விழுந்தது. அதை எடுத்து நான் இதயத்திலே வைத்துக் கொண்டேன், அந்த இதயக்கனி தான் என் தம்பி எம்ஜிஆர் என்று சொன்னார். அந்த அளவிற்கு பொன்மனச்செம்மலை நேசித்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். பலமுறை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னணியினர் ஒரு நடிகருக்கு இந்த அளவுக்கு முக்கியத்துவம் வேண்டுமா, அவர் திமுகவிலிருந்து அகற்றப்பட வேண்டியவர் என்றெல்லாம் சொன்ன பொழுது அண்ணா ஒருபோதும் ஒத்துக்கொள்ளவில்லை. 1963 என்று கருதுகிறேன். பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்த நாள் விழா என்பதால் அந்த விழாவிலே சொல்லுகிறார், பெருந்தலைவர் காமராஜர் என் தலைவர், அண்ணா என் வழிகாட்டி என்று. உடனே திமுகவுடைய முன்னணியினர் எல்லாம் போய் அண்ணாட்ட புகார் சொல்றாங்க, எந்த காமராஜரை வீழ்த்த வேண்டும், எந்த காங்கிரஸை அகற்றி திமுகவை ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டும் என்று பாடுபடுகிறோமோ அந்த காமராஜர் என் தலைவர் என்று சொல்லுகிறார். நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்திலே முன்னணி தலைவர்கள் ஒருவராக, மேலவை எம்எல்சியாக நாம் போட்ட ஒருவர் இப்படி பேசுவார், இவர் இந்த கட்சியில் இருக்க வேண்டுமா என்று. அப்போது பேரறிஞர் அண்ணா அவர்கள் அந்த முன்னணியினர் எல்லாம் அழைத்து கேட்கிறார், நீங்கள் ஒரு நாளைக்கு எத்தனை கூட்டம் போவீர்கள்? அதிகபட்சமாக 10 கூட்டம் பேசுவீர்களா? ஒரு கூட்டத்திற்கு 1000 பேர் என்று 10,000 பேரை சந்திப்பீர்களா? ஆனால் எம்ஜிஆர் அப்படி அல்ல. தமிழகம் முழுவதும், ஏன் இதை தாண்டியும் கூட பல மாநிலங்களிலே ஆயிரக்கணக்கான தியேட்டர்களிலே லட்சக்கணக்கான மக்களை சந்திக்கிறார். அந்த மக்களிடம் திமுகவின் கொடி, கொள்கை, லட்சியங்களை கொண்டு சேர்க்கிறார். எனவே எம்ஜிஆரை திமுகவிலிருந்து வெளியேற்றினால் ஒரு துளி கூட எம்ஜிஆருக்கு சேதம் வராது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய சேதத்தை சந்திக்கும். எனவே நான் எம்ஜிஆரை இழக்க மாட்டேன் என்று அவர்களை அனுப்பி வைத்தார். பேரறிஞர் அண்ணா இவருடைய செல்வாக்கு என்ன என்பதை முழுமையாக புரிந்தார். 1967 ஒரு தேர்தலை சந்திக்க இருக்கிறோம். அந்த தேர்தலுக்கு முன்னதாக விருகம்பாக்கம் மாநாட்டிலே ஏறத்தாழ ஒரு 12 படங்கள் புரட்சி தலைவருக்கு ஒப்பந்தமாகிவிட்டது. எனவே அந்த ஷூட்டிங்களை கேன்சல் பண்ணிட்டு வர முடியாதுன்னு சொல்லிட்டு, அண்ணா நான் ஒரு கணிசமான தொகையை நிதியாக கொடுத்து விடுகிறேன் என்று சொன்ன பொழுது, தம்பி ராமச்சந்திரா, நீங்கள் எத்தனை லட்சம் கொடுத்தாலும் தேவையில்லை, உங்களுடைய முகத்தை காட்டுங்கள், எனக்கு 30,000 வாக்குகள் கிடைக்கும் என்று சொன்னவர் தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள்.
அங்க பணம் பெருசு இல்ல, புரட்சி தலைவருடைய முகம்தான் பெருசு.
ஆமா, புரட்சி தலைவருடைய முகம்தான் பெரியது. 1967 துரதிருஷ்டவசமாக 67 ஜனவரி 12ஆம் தேதி ஒரு வில்லன் நடிகர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை துப்பாக்கியால் சுட்டு விட்டு உயிருக்கு ஆபத்தான நிலையிலே அவர் மருத்துவமனையிலே இருந்து தெய்வாதீனமாக இந்த லட்சோப லட்சம் கோடிக்கணக்கான மக்களுடைய பிரார்த்தனையால் அவர் வெற்றி பெற்று வந்து விடுகிறார். அந்த தேர்தலில் மருத்துவமனையிலே அந்த துப்பாக்கி சூட்டுக்கு காயத்திற்கான சிகிச்சை அளித்த அந்த மாவு கட்டு, ஒரு பெரிய கட்டு போட்ட அந்த படம் தமிழகத்தினுடைய 234 சட்டப்பேரவை தொகுதிகளிலும் பட்டி தொட்டியெல்லாம் அந்த போஸ்டர்கள் ஒட்டப்பட்டு, அந்த போஸ்டர்கள் தான் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாபெரும் வெற்றியை ஈட்டி தந்தது. இதை பேரறிஞர் அண்ணாவே சொல்லுகிறார். வெற்றி பெற்ற உடனே மாணவர் திமுக சார்பாக பேரறிஞர் அண்ணாவை சந்தித்து மாலை அணிவிக்க செல்லுகிறார்கள். உடனே அண்ணா சொல்லுகிறார், இந்த வெற்றிக்கு காரணமானவர் மருத்துவமனையில் இருக்கிறார், அவருக்கு மாலை அணிவித்து நன்றி தெரிவித்து பின்னர் என்னிடம் வாருங்கள் என்று சொன்னவர் தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள்.
ஆக புரட்சி தலைவருடைய கழுத்துல போடப்படுத்த அந்த மாவுக்கட்டு கூட அவ்வளவு சாதனை பண்ணியிருக்கு.
நிச்சயமாக நிச்சயமாக அந்த அளவிற்கு செல்வாக்கு மக்களிடம் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவருக்கு இருந்திருக்கிறது, இருக்கிறது என்பதை பேரறிஞர் அண்ணா முற்றும் முழுவதுமாக உணர்ந்தார். எந்த அளவிற்கு அண்ணாவினுடைய இதயத்திலே பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் இடம் பிடித்திருந்தார் என்றால், முதல் அமைச்சரவை பட்டியல், அந்த முதல் அமைச்சரவை பட்டியலை மரியாதைக்குரிய இரா செழியன் வசம் கொடுத்து மருத்துவமனையில போய் நம்முடைய முதல் அமைச்சரவை பட்டியல் இதுதான், இந்த பட்டியலை கொடுத்து எம்ஜிஆரிடம் காட்டி நீங்கள் ஒப்புதல் பெற்று வாருங்கள் என்கிறார். அண்ணாவுடைய அந்த பெருந்தன்மை என்பதை எல்லோருமே வியந்தார்கள். இது தன்னுடைய அந்த நான் ஏன் பிறந்தேன் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் தன்னுடைய வாழ்வியல் தொடரை எழுதினாரே, அதுல குறிப்பிட்டிருக்கிறார். இரா செழியன் வந்து இது அமைச்சரவை பட்டியல் என்று கொடுத்த உடனே என்னால் நம்பவே முடியவில்லை. ஒரு சாதாரண தொண்டன் தான் திமுகவில் நான், என்னிடம் புதிதாக அமைய போகிற அமைச்சரவையின் பட்டியலை கொடுக்கிறாரே என்று வியந்து போனேன். எவ்வளவு பெருந்தன்மை பேரறிஞர் அண்ணாவுக்கு என்று நினைத்து நினைத்து நான் உண்மையிலேயே பெருமைப்பட்டேன் என்று சொன்னார். புரட்சி தலைவருக்கும் பேரறிஞர் அண்ணாவுக்கும் இருந்த அந்த உறவு என்பது உண்மையிலேயே திராவிட அரசியல்ல அது ஒரு மிகப்பெரிய வரலாற்று பதிவு என்று தான் சொல்லலாம். பேரறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சர் ஆன உடனே அவருடைய நுங்கம்பாக்கம் அவனியூ சாலைக்கு ஒரு லாரி நிறைய பிடபிடியிலிருந்து சேர், நாற்காலி, சோஃபா செட்டு எல்லாம் எடுத்துட்டு வந்தாங்க. ஐயா இதெல்லாம் எங்க போடணும் அப்படிங்கிற போது என்ன வந்திருக்கு அப்படின்னு இருக்காரு. இந்த சோஃபா செட்டு, பீரோ இதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க, அதை அப்படியே கோட்டைக்கு அனுப்பிச்சிரு, இங்கே இருக்கிறது போதும் அப்படின்னு.
அந்த அதிகாரிகள் வந்தபோது அண்ணா ஒரு கை வச்ச பனியன் போட்டு ஒரு அழுக்கு வேட்டியை தான் இடுப்புல சுற்றி இருந்தாருன்னு சொல்லி அவரை நன்கு அறிந்த நண்பர்கள் சொல்லுவாங்க. அப்படி ஒரு எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தவர் தான்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.